அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, தக்காளி சாகுபடியில் நீங்கள் வந்து ஷீட் போட்டு வளர்த்தாலும் சரி, ஷீட் போடாமல் வளர்த்தாலும் சரி, ஒரு அடிப்படையான விஷயம் என்ன மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா, ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா எந்த வகை மண்ணாக இருந்தாலும் மண் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது தண்ணி பாய்ச்சணும். அளவுக்கு மீறிய தண்ணி பாய்ச்சறதுனால விளைச்சல் அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுறணுங்க. அந்த பயிருக்கு தேவை ஒரு ஈரம், ஈரம் மட்டும்தான் அந்த பயிருக்கு வேணும். அளவுக்கு அதிகமாக தண்ணி கொடுக்கறதுனால அந்த பயிர் நல்லா வளராது. ஆரம்ப கட்டத்தில் வேரழுகல் வர்றதும், அதோட நுனியில் புது இலை வரும் பார்த்திங்களா, அந்த இலைகள் சுருங்கி வளராமல் வர்றதும், அப்படியே வந்த செடி வந்து பல்வேறு விதமாக பிரியாமல் இருக்கிறதும், தரையில் வளரக்கூடிய பயிர் பிரியாமல் இருக்கிறதும், மேலே போகிறது முறையான கிளைகள் இல்லாமல் வளர்கிறதும் நம்ம பார்க்குறோம். முதல் தண்ணீரை முறைப்படுத்தணும். ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு மாதத்தோட ஆரம்பத்துலேயும் அழுகல் வரக்கூடாதுங்கிறதுக்காக அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கிற மாதிரி இந்த ட்ரைகோடர்மா விரிடியை 200 லிட்டருக்கு 1 லிட்டரு கலந்து தரையில் கொடுத்தரணும். இது முதல் காரியம். ஆரம்பம் முதல் அந்த பயிர் முடிகிற வரையிலும் ஒரு சில கரைசல்கள், முக்கியமாக வேப்பெண்ணெய் கரைசல், வேப்ப எண்ணெய், அடுத்து வேப்பங்கொட்டை கரைசல், 5 இலை கஷாயம், 10 இலை கஷாயம், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், வெள்ளை வேலமரப்பட்டை கரைசல், கருவேல மரப்பட்டை கரைசல், ஆமணக்கு கரைசல், இதில் ஏதாவது ஒன்றை தயார் பண்ணி ஒரு சீரான இடைவெளியில் 12 நாளைக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டே வந்தாங்க. நிறைய வகையான பூச்சி தொல்லைகள் நமக்கு இருக்குங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் அஸ்வினி, தத்துப்பூச்சி, மாவு பூச்சி போன்ற பல்வேறு வகையான பூச்சிகளோட தொல்லை, பேனு, முக்கியமாக பேன், இந்த தொல்லைகள்லாம் இருக்குதுங்க. இதிலேருந்து மீண்டு வரணும் ஒன்று. ரெண்டு, பல்வேறு வகையான காய்களை துளை போடக்கூடிய காய்ப்புழு, தண்டு புழு, இதெல்லாம் நமக்கு தொடர வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் வராமல் இருக்க இந்த கரைசல்களை தெளிக்கணுங்க. உதாரணத்துக்கு வேப்பெண்ணெய் கரைசல் வந்து 100 லிட்டருக்கு 1.5 லிட்டரு கலந்து காதி சோப்பு அல்லது சீயக்காய்த்தூள் அல்லது கொஞ்சம் ஷாம்பு, 1 ரூபா ஷாம்பு விற்கிது இல்லைங்களா, அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடிக்கணும். பெரும்பாலும் இந்த மாதிரி நம்ம சீராக இடைவெளியில் பண்ணுறது வைரஸ் நோய் வராமல் இருக்குங்க. இந்த வைரஸ் எதனால் வரும்னா இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளால் வரும். இந்த பூச்சிகளால் தான் வைரஸ் நோய் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு நோய்க்கு இடத்துக்கு பரவும். அதை பரவ விடாமல் அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். தண்ணீரை குறைக்கணும், பூச்சி விரட்டி திரவத்தை கொடுக்கணும். மூணாவது, மஞ்சள் நிற ஒட்டும் அட்டை செடியிலிருந்து அதோட தலைப்பகுதியில் இருக்க மாதிரி, செடியோட தலைப்பகுதியில் இருக்க மாதிரி 20 எண்ணிக்கையில் ஒரு ஏக்கருக்கு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அப்புறம் உள்ள ஒரு 20 அடி தள்ளி 10 அடி 20 அடி தள்ளி உள் பக்கத்தில் எந்த இடத்துல ஏற்கனவே வச்சோமோ அது இல்லாத பகுதியில் இருக்கிற மாதிரி 4, அதுக்கப்புறம் 4, அதாவது எப்படி வந்தாலும் பூச்சிகளை பிடிக்கிற மாதிரி அந்த அமைப்பில் வச்சுக்கணுங்க. ஒன்று இப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்னா பேசிலஸ் துறிஞ்சியன்சிஸ்னு ஒரு திரவம் இருக்குது. அதை 100 லிட்டருக்கு 1 லிட்டரு கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு ஒவ்வொரு 12 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து தெளிச்சுக்கிட்டே வந்தானுங்க. அப்படி தெளிச்சுட்டு வர்றது, பயிர் முடிகிற வரையிலும் தெளிக்கிறது, எந்த விதமான பூச்சிகள் மற்றும் புழுக்கள் வராமல் நம்ம பயிரை காப்பாற்ற பெரிய வாய்ப்பு இருக்குது. அதிகமாக இப்படி செய்யும்போது நம்ம அதற்கான வளர்ச்சி திரவங்களை கொடுக்குறப்ப நிறையா பூக்களும் நிறைய காய்களும் வருங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம அதிகமாக பார்க்குறது நோய்களும் பூச்சிகளும். அதை தவிர்க்கணும். நீங்கள் மீண்டும் சந்திப்போம்.